போதைப்பொருள் கடத்தலுக்கு திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உடந்தையாக உள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நாமக்கல்லில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து தொடர் நேரலையின் இந்த பகுதியும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
திராவிட முன்னேற்ற கழகம் திமுகனாலே ஊழல் கட்சின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திமுகனாலே வாரிசு கட்சின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திமுகனாலே கட்டப்பஞ்ச கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு தெரியும். இப்போ திமுக புதிதாக புதிதாக போதை போதைப் பொருள்களை கடத்துகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான நிர்வாகி, அது இப்போ கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணணும்னா முக்கியமான நிர்வாகி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டை சீரழிப்பதில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை சீரழித்து குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்த மூணு வருடங்களில் ஒரு திட்டம் கூட கொண்டு வர முடியவில்லை. தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட், தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு திட்டத்தை கூட அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு தோத்துப்போன திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு இரும்புக்கரம் கொண்டு அடக்கிறனால தான் இந்த மூவாயிரம் கோடி போதைப் பொருளானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து ஒரே வாரத்தில் ராமேஸ்வரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி போதைப் பொருளானது பிடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இங்கே அந்த என்சிபி என்று சொல்லக்கூடிய இந்த நாமக்கல் பகுதியிலேயே கூட அவர்களை நம்ம பிடிச்சிருக்கிறோம். அதே போல் நம்மளுடைய இந்த என்சிபி என்று சொல்லக்கூடிய நேஷனல் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோலானது அவர்களை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். அதில் ஒரு குற்றவாளி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது இந்தி கூட்டணியினுடைய தலைவர், அந்த கட்சியில் இருக்கிறவர்கள்லாம் போதை கடத்துபவர்களாக, போதைப் பொருள் கடத்துபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறது தான் பார்க்க முடிகிறது. குஜராத்தில் அதிகாரிகள் விழிப்போடு இருந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்து வருது? பாகிஸ்தான்லேருந்து வருது. யார் துணை? திமுக காரன் துணை, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன் துணை. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது, அந்த மற்ற கண்ட்ரிகள்லேருந்து வருத. குஜராத் போலீஸு, மத்திய அரசாங்கத்தின் போலீஸ் வந்து கடுமையான கண்காணிப்போட பிடிக்கிறனால தான் இது வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது.